யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, ஆன்மீக ரகசிய தகவல்கள். இந்த ரெண்டு சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு தேவையான HERBAL PRODUCTS, ஆன்மீக பொருட்கள், இதை தவிர டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை டிப்ஸும் இருக்கும். இதை வந்து கம்பல்சரி பண்ணி பாரு, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா என் சேனல் பார்க்க சொல்லுங்கள், அவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு தீர்வு இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். அதாவது வந்து சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். நம்ம உடனே அவங்கக்கிட்ட கேட்போம், என்ன அகர்பத்தி ஏற்றுறீங்க, என்ன சாம்பிராணி போடுறீங்க. நமக்கு வந்து அங்கே போன உடனே ஒரு கோவில் மாதிரி இருக்கும். மனசு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போன உடனே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இது மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்மெல் இல்லை, நான் சொல்கிறது ஒரு தெய்வீக மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நிறையா இது வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் அதை பார்க்கலாம். அவங்க வீட்டிலலாம் லக்ஷ்மி கடாட்சமும் நல்லாயிருக்கும், மனசு நிம்மதியாக இருப்பாங்க. பெரிய பணக்காரங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, மன நிம்மதி இது வந்து ரொம்ப அவசியம். இது மன நிம்மதி எப்போ இருக்கும்? பணமும் ஹெல்த்து வெல்த்து எல்லாமே இருக்கும்பொழுது தான் மன நிம்மதி கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு வந்து அங்கேயே இருக்கலாம் போல தோணும், ரொம்ப இதுவாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டையும் பண்ணலாம், ஓகேங்களா? எப்படி கோவிலில் போனால் நமக்கு அங்கேருந்து வர மனசு இல்லையோ, அதே மாதிரி நம்ம வீட்டையும் ஒரு கோவில் மாதிரி பண்ணலாம். எப்படின்னாக்கா நீங்கள் வந்து டெய்லி வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, கொஞ்சம் ஒரு இதில் வந்து எப்போவுமே ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் தண்ணியில் பன்னீர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பன்னீர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இது ரெண்டையும் வந்து நல்லா பொடிச்சு போட்டுருங்க. இதை தவிர கிராம்பு, ஏலக்காய் இதை கூட நீங்கள் பொடிச்சு போடலாம். இது எல்லாத்தையும் கலந்து நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க வீட்டில். டெய்லி வந்து அதை வந்து கொஞ்சம் இதில் எடுத்துகிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து பூவால் எல்லா இடத்துலையும் தெளிச்சுட்டு வாங்க. டெய்லி தெளிச்சுட்டு வாங்க. டெய்லி தெளிக்கணும். இதெல்லாம் நம்ம குளிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தெளிச்சுட்டே வாங்க. வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட மனம்லாம் போயிட்டு நல்ல மனம் வர ஆரம்பிக்கும், நல்ல ஒரு நறுமணம் வர ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து ஊதுவத்தி போடணும் இதுன்னெலாம் கிடையாது. ஊதுவத்தி இதெல்லாம் நம்மளோட இஷ்டம். ஆனால் இதை பண்ணிகிட்டே வாங்க, ஒரு தெய்வீக மனம் வந்து வீட்டில் வரும். இதனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த 3-4 பொருளே போதும் உங்களுக்கு. இந்த 3-4 பொருளை நீங்கள் வந்து வீட்டை வந்து கோவிலாக மாற்றலாம். கோவிலில் வர மனம் வந்து உங்கள் வீட்டில் வரும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். நீங்கள் வந்து என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு, அதோட சுகருக்கு, நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு, தோலுக்கு, நம்ம உடம்பு ஷைனிங்காக இருக்கிறதுக்கு, ஃபேஸ் நல்லா இருக்கிறதுக்கு, இதை தவிர வந்து வயிறு உப்புசம், ஆஸ்மா, அலர்ஜி எல்லாத்துக்குமே வந்து எங்கிட்டக்க வந்து கஷாயம் பவுடர் இருக்குது, ஆயில் இருக்குது, பேக் இருக்குது, ஷாம்பு இருக்குது, இளநரைக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு பலனடைஞ்சிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எதாவது தேவைன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.